ஆரோக்கியமும் அறுசுவையும் சங்கமிக்கும் மாபெரும் F M C G Expo and Food Bazaar two thousand twenty five. நாள் டிசம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு தேதிகளில். இடம் சென்னை ட்ரேட் சென்டர், நந்தம்பாக்கம். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
இன்று உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் விழா சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கிறிஸ்துமஸ் விழாவின் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் அதில் கலந்து கொள்கிற அத்தனை பேருக்கும் இதயபூர்வமான நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய கொள்கை தலைவர் ஒருவராக இருக்கின்ற வேலுநாச்சியாருடைய படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவப்பட்டிருக்கிறது. கொள்கை தலைவர் ஒருவராக ஒரு பெண்மணி அன்றைய தினம் வெள்ளையரை எதிர்த்து போராடி ஒரு வெற்றி வாகை சூடிய வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள். வரலாற்றை பொறுத்தவரையிலும் அவருடைய கணவனை போரிலே கொன்றுவிட்டார் என்று சொன்னவுடன் அவர் ரத்தத்தை நெத்தியிலே இட்டு அங்கே அவருடைய கோட்டையிலிருந்து திண்டுக்கல் வரையிலும் நடந்தே வந்து திப்பு சுல்தானுடைய படைகளை எடுத்துச் சென்று வெள்ளையனை விரட்டிய பெருமை அவருக்கு உண்டு. அதே நேரத்தில் அதற்காக உறுதுணையாக தளபதியாக இருந்த குயில் குயிலி என்பவர் மணி வெடிகுண்டுகளை கட்டிக்கொண்டு ஆயுத கிடங்களை குதித்து அவருடைய ஆயுதங்கள் அனைத்தும் சேதப்படுத்தி தன் உயிரையே தியாகம் செய்தவர்கள். இது ஒரு வரலாறு என்பதை நாம் புரிந்து கொண்டு நம்முடைய கொள்கையின் லட்சியமாக கொள்கை தலைவர் ஒருவராக ஏற்று நம்முடைய எதிர்கால தமிழகத்தை ஆளப்போகிற எதிர்கால தமிழகத்தின் நம்பிக்கை நாயகனாக மக்களால் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி கட்டளை அமர்கிற தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் இந்த கொள்கை முழக்கங்களை வெளியிட்டு உரையாற்றியிருக்கிறார்கள். ஆகவே எங்களை பொறுத்தவரையிலும் எதிர்கால தமிழகத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து அந்த பணிகளை நாங்கள் மேற்கொள்ள இருக்கிறோம். குறிப்பாக புரட்சித் தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இந்த இயக்கத்தை காணுகிற போது அவரை கழகத்திலே தூக்கி எறிகிற நேரத்தில் இதே நிலை அன்றைக்கு உருவாகியது. அதே போலதான் தமிழ்நாட்டில் ஆளுங்கிற கட்சி இரண்டு கட்சிகளே இருக்க வேண்டுமா? ஆளும் கட்சி ஆண்ட கட்சிகள் தமிழ்நாட்டிலே இருக்க வேண்டுமா? ஏன் ஒரு புதிய வரலாற்றை படைப்பதற்கு ஒரு தலைவர் தேவை என்ற முறையில் இன்று மக்கள் மட்டுமல்ல இளைஞர் உள்ளங்களிலே நிறைந்திருக்கிறது என்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே ஒரு புதிய வரலாற்றை படைப்பதற்கு, புதிய தமிழகத்தை உருவாக்குவதற்கு அவர் எடுத்துச் சொன்னதைப் போல அந்த பணிகளை நிறைவேற்றுவதற்கு முழுமையாக நின்று மக்கள் சக்தியோடு ஆட்சி கட்டிலே அமர்வது எந்த சக்தியாலும் தடுத்து நிறுத்த முடியாது என்கின்ற வரலாற்றை உருவாக்குவதற்கு நாங்கள் அனைவரும் அதற்காக உறுதுணையாக இருந்து அயராது இரவு பகல் பாராமல் அந்த பணிகளை மேற்கொள்ள இருக்கிறோம் என்பதை நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். வாக்காளர் பட்டியலை பொறுத்தவரையிலும் தொண்ணூற்றி ஏழு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி பன்னிரெண்டு பேர்கள் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அதை குறிப்பாக குறிப்பிட்டிருப்பது இறந்து போனவர்கள் ஏறத்தாழ முப்பது ஆண்டு காலத்திற்கு முன்னால் இறந்தவருடைய பட்டியல், அதே போல வேறு இடத்திற்கு சென்றவர்கள் ஷிஃப்டிங் என்று சொல்வார்களே, வேறு இடத்திற்கு சென்றவர்கள், ஒருவரே இரண்டிடத்தில் பதிவு செய்வது டபுள் என்ட்ரி என்று சொல்வார்கள், இதையெல்லாம் நீக்கப்பட்டிருக்கிறது என்று குறிப்பிட்டார். இருந்தாலும் கூட அதில் கவனம் செலுத்தி உண்மையிலே வாக்களிக்கக்கூடியவர்கள் யார் என்பதை அறிந்து அந்த பணிகளை நாங்கள் மேற்கொள்ள இருக்கிறோம். அது பதினெட்டாம் தேதி வரையிலும் அதற்கான நாட்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆங்காங்கே நடைபெறுகிற முகாமில் அந்த பணிகள் வேகமாக செய்வதற்கு நேற்றைய தினம் தலைவருடைய கட்டளையை ஏற்று மாவட்ட செயலாளர் அனைவரும் அங்கே வருகை தந்து அந்த பணிகளை மேற்கொள்ள இருக்கிறார். ஆகவே எங்களுடைய பணிகளை பொறுத்தவரையிலும் இளைஞர்களாக இருக்கின்றவர்கள் அவருடைய வாக்கு சிந்தாமல் சிதறாமல் எடுத்துச் செல்வதற்கும், விடுபட்டிருக்கிற வாக்காளர்கள் இதுவரையிலும் இல்லாத ஒரு இந்திய தேர்தல் ஆணையத்துடைய ஆணைப்படி ஒவ்வொருவரும் தனித்தனியாகவே விண்ணப்பம் தர வேண்டும் என்ற நிலை இருக்கிறது.
ஆகவே அதிலே விடுபட்டவர்கள் யார், உண்மையிலேயே வாக்காளராக இருக்கக்கூடியவர் என்பதை அறிந்து அந்த பணிகளை நாங்கள் மேற்கொள்ள இருக்கிறோம் என்பதை பணிவன்போடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கோபியில் உள்ள இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு பூத் லெவல் கமிட்டிக்கு வந்து தாவேக்கால வந்து அனைத்து பொறுப்பாளர்கள் இருக்கிறாங்களா? இவங்க எப்படி வந்து இந்த வாக்காளர் சேர்க்கையை வந்து எப்படி நடத்த போறாங்க?
தவெகவில் இருக்கின்றவர்களும் நாங்கள் இணைந்திருக்கிற நாங்களும் சேர்ந்து அந்த பணிகளை வருகின்ற ஒரே முகாமில் மூன்று நாட்களுக்குள் முடித்து தலைமைக்கு முதல் மாவட்டம் என்ற முறையில் அதை அங்கே சமர்ப்பிப்போம்.
திரு ஓபிஎஸ் அவர்கள் வந்து தாவேக்காக்கு வர்றதுக்கு எவ்வளவு வாய்ப்பு இருக்கு?
அவரை பொறுத்தவரையிலும் அவரோடு இருக்கின்ற மாவட்ட செயலாளர் பெரும்பாலானோர் பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். அதில் பெரும்பாலானவர்கள் தமிழக வெற்றி கழகத்திற்கு நாம் செல்ல வேண்டும் என்ற கருத்துக்கள் பரிமாறப்பட்டிருக்கிறது. அதை பொறுத்தவரை அவர்தான் முடிவுகள் மேற்கொள்வார்.
கடந்த சில தினங்களுக்கு முன்பு தமிழர் முன்னணி பேசுறப்ப விஜய் வந்து விஜய் வந்து இந்த திமுக இருக்கின்ற கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்தா தான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கூட்டணியில் வந்து நல்லா இருக்கிற மாதிரி ஈரோட்டில் நடந்த கூட்டத்தில்
எதை என்ன சொன்னீங்க?
தமிழர் முன்னணி
இல்லை, என்ன சொன்ன தெளிவாக சொல்லுங்க.
திமுக இருக்கின்ற கட்சிகள்லாம் ஒன்று சேர்ந்தா தான் வெற்றி பெற முடியும், தனியாக வெற்றி பண்ண முடியாதுன்னு சொல்லி ஒரு கருத்து தெரிவிச்சு.
அவருடைய அவருடைய சொந்த கருத்து. ஒவ்வொரு இயக்கத்திலும் இருக்கின்றவர்கள் ஒவ்வொரு கருத்துக்களை வெளிப்படுத்துகிறார்கள். தலைமை என்ன முடிவு செய்கிறதோ அதை ஏற்று நாங்கள் பணியாற்ற இருக்கிறோம். குறிப்பாக ஈரோடு நடைபெற்ற மாபெரும் பொதுக்கூட்டத்தில் இரண்டு லட்சம் பேர் கலந்து கொள்கிற அந்த நிகழ்ச்சியில் தெளிவாக அவர் தன் கருத்துக்களை பிரதிபலித்திருக்கிறார்கள். இரண்டே கேள்விகள் கேட்கப்பட்டது. அதற்கு அங்கே கூட்டத்திலே வந்த அனைவரும் கரையோசையோடு நாம் எதிர்காலத்தை என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு இரண்டு விளக்கங்கள் தரப்பட்டிருக்கிறது. உங்கள் பத்திரிகையிலே கூட வந்திருக்கிறது. அதுதான் பொருத்தம்.
சார், கன்னியாகுமரியில கூட நேற்றுக்கு முன்தினம் சொல்லாங்க, மாதவ வந்து காங்கிரஸ் எம்எல்ஏ தான் பேசுங்கிறது சொல்லி சொல்றாங்க.
ஒவ்வொரு இயக்கத்தை சார்ந்தவரும் ஒவ்வொருவரோடு கலந்து பேசுவது வழக்கம். நட்பின் அடிப்படையில் தேர்தல் கூட்டணி என்பது எதிர்காலத்தில் யார் யார் வருகிறார்கள் என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஓகேவா?
அதிமுகவிலிருந்து முக்கியமான புள்ளிகள் வருவதாக கூறுனீங்க, அது எப்போ வருவாங்க? வருவாங்க.
வருவார்கள், மிக விரைவில் வந்து வந்து விடுவார்கள். ஆகவே பாலிமர் அதை பார்க்க போகிறீர்கள்.